This video sponsored by Buymote eShopping. Buymote eShopping application நம்ம Play Storeல அவைலபிளாக இருக்குது. Amazon, Flipkart போல் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை வாங்கணும்னா கண்டிப்பாக BuyMote is the best place. BuyMote e ஷாப்பிங்க்கான more details என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெஸ்ட் ஆயில், அதாவது ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலோட நன்மைகள் என்னென்ன, நம்ம இஸ்லாமிக் அல் குர்ஆனில் குறிப்பிடப்பட்டுள்ள ஜைத்தூன் எண்ணெய், அதாவது ஆலிவ் ஆயிலின் பலன்கள் என்ன, பயன்கள் என்ன, மருத்துவ ரீதியான பயன்கள் என்ன, பலன்கள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஆலிவ் ஆயில், ஜைத்தூன். ஜைத்தூன் பரக்கத் அருள் வளம் மிக்கது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜைத்தூன் எண்ணெயை பயன்படுத்தி சாப்பிடுங்கள், அதன் எண்ணெயை தேய்த்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அது ஒரு அருள் வளம் பெற்ற மரத்தில் இருந்து உண்டாக்குகிறது. அல்லாஹு அல் குர்ஆனில் இப்படி சத்தியம் செய்கின்றான், அத்தியின் மீதும் ஜைத்தூனின் மீதும் சத்தியமாக. அல் குர்ஆன் 95. குஷ்டரோகம் உட்பட்ட 70 வியாதிக்கு மருந்து ஜைத்தூன் எண்ணெய். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜைத்தூன் எண்ணெயை பயன்படுத்தி சாப்பிடுங்கள், அதன் எண்ணெயை தேய்த்து கொள்ளுங்கள், ஏனில் அதில் 70 வியாதிக்கு நிவாரணம் உண்டு என்று, அதில் ஒன்று குஷ்ட வியாதி என்று குறிப்பிடுகிறார். வலி, வீக்கம், வாதம், மறுப்பு போன்ற வலிகளை நீக்க ஜைத்தூன் எண்ணெய் மிகவும் உதவுகிறது. இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், மூட்டுக்களில் வலி என்று இருப்பின் அந்த இடத்தில் ஜைத்தூன் எண்ணெயை தடவி நன்றாக தேய்த்து விட்டால் வலி, குடைச்சல் எல்லாம் குணமாகிவிடும். கால் கைகள் அப்படியே சிலருக்கு மரத்து போய்விடும். அப்போது அந்த எண்ணெயை லேசான சூட்டில் அந்த இடத்தில் தேய்த்து தேய்த்து வந்தால் மரத்து போனது நீங்கி இரத்த ஓட்டம் சீராக்கிவிடும். வயிற்றில் ஏற்படும் புண்களை ஆற்றும் தன்மை ஆலிவ் எண்ணெய்க்கு உள்ளது.
அதிக அளவு கொழுப்பை சாப்பிடுவது எடை அதிகரிப்புக்கு காரணமாகிறது. ஆனால் ஆலிவ் எண்ணெயில் கொழுப்பு மிகவும் குறைவாக உள்ளது. உலகில் அதிக அளவில் மரணத்தை இதய நோய் ஏற்படுத்துகிறது. ஆனால் மத்திய தரைக்கடல் பகுதி மக்களின் இதய நலம் சிறப்பாக இருக்கிறது. காரணம் அவர்கள் ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துவதுதான் என மருத்துவர்கள் ஆய்வில் கூறுகிறார்கள். எனவே ஆலிவ் ஆயில் பயன்படுத்துவதால் இதய நோயிலிருந்து விடுபடலாம். லட்சக்கணக்கானவர்களிடம் செய்யப்பட்ட ஆய்வில் ஆலிவ் எண்ணெயை சாப்பிடுபவர்களுக்கு பக்கவாத அபாயம் குறைவாக உள்ளதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆலிவ் ஆயிலை தினமும் இரவில் படுப்பதற்கு முன்பு முகத்தில் தடவி நன்கு மசாஜ் செய்து மறுநாள் காலையில் முகத்தை கழுவினால் ஏராளமான நன்மைகளை பெறலாம். ஆலிவ் எண்ணெயில் வைட்டமின்கள், கனிம சத்துக்கள் மற்றும் இயற்கையாகவே முகத்தை அழகுபடுத்தி கொடுக்கும். இந்த எண்ணெயை அனைத்து வகையான சருமத்தினருக்கும் ஏற்ற ஒன்று. ஆலிவ் எண்ணெயை தினமும் தலையில் தடவி வந்தால் கூந்தல் அடர்த்தியாகவும் வளரும். செம்பட்டை முடி இருப்பவர்களுக்கு ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தி மசாஜ் செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். தலைக்கு தேய்க்க சிறந்த எண்ணெய் ஆலிவ் எண்ணெய் தான். தினமும் இரவில் புருவங்களில் ஆலிவ் எண்ணெயை தடவி கொண்டு படுத்தால் புருவம் மிகவும் மிருதுவாகவும் வசீகரமாகவும் இருக்கும். ஆலிவ் எண்ணெயை உட்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள்: இது உணவு உண்பதற்கான ஆர்வத்தை அதிகரிக்கிறது. ஆலிவ் எண்ணெயில் வைட்டமின் இ மற்றும் ஆக்சிஜனேற்றத்திற்கு போன்ற பல்வேறு அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. ஆலிவ் எண்ணெயை உட்கொள்ள ஆரோக்கியமான சமையல் எண்ணெய் விருப்பமாக அமைவதுடன் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சமையலுக்கு மட்டுமின்றி ஆலிவ் எண்ணெயை சரும அழகிற்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் பயன்படுத்தலாம். சருமத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் ஆலிவ் எண்ணெய் மிகவும் நல்ல முறையில் தீர்த்து நம் முகத்தை பொலிவாகவும் வசீகர தோற்றத்தையும் அளிக்கும். கண்களை சுற்றியுள்ள கருவளையங்களை, சுருக்கங்களை போக்குவதற்கு ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்தலாம். தலைமுடி வளர்ச்சிக்கும் ஆலிவ் எண்ணெய் பெரிதும் உதவுகிறது. தலையில் ஆலிவ் எண்ணெயை மசாஜ் செய்து 15 நிமிடம் கழித்து குளிக்கவும். வாரம் ஒரு முறை இவ்வாறு செய்து வரலாம். இதனால் கூந்தல் கருமையாக அடர்த்தியாக வளரும். இதை தவிர ஆலிவ் எண்ணெயை முகத்தில் தடவினால் முகப்பருக்களை மறைய வைக்கிறது. முகப்பருக்களால் ஏற்படும் கரும்புள்ளிகளை நீக்கவும் இது பயன்படுகிறது. ஒட்டுமொத்த சரும பிரச்சனைக்கும் சரும அழகுக்கும் தலைமுடி வளர்ச்சிக்கும் ஆலிவ் எண்ணெயை அனைத்து வயதினரும் தொடர்ந்து பயன்படுத்தலாம். சரும ஒவ்வாமை உள்ளவர்கள் மட்டும் தாங்கள் மருத்துவரின் ஒப்புதலுடன் பயன்படுத்துங்கள். உலகெங்கும் நடத்தப்பட்ட பலதரப்பட்ட ஆய்வுகளின்படி உலகில் சிறந்த உணவு முறை என்றால் அது மத்திய தரைக்கடல் பகுதி உணவு முறைதான் என்பார்கள். அதில் இடம்பெறும் முக்கியமான உணவு ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெயில் அதிகமான மருத்துவ நன்மைகள் அடங்கியுள்ளது. ஆலிவ் ஆயிலை நீர்த்த தங்கம் என்று அழைத்தார் வரலாற்று ஆசிரியர். ஜைத்தூன் ஆலிவ் ஆயிலை நம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி நாமும் நம் குடும்பத்தாரும் ஆரோக்கியமான வாழ்க்கையை பின்பற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.